சாப்பாடு, பழம் இதெல்லாம் சாப்பிட கொடுத்துச்சு. அக்கறையா கனி அன்னப்பறவையை பார்த்துக்குச்சு. கொஞ்ச நாள் இப்படியே போச்சு. அன்னத்துக்கு கனி மேல இருந்த பயம் போய் இப்ப ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களா மாறிட்டாங்க. ஒரு நாள் அன்னத்தோட சிறகுகள் சரியாயி பறக்கறதுக்கு தயாராயிட்டு இருந்துச்சு. கனி அதை ரொம்ப வியப்பா பார்த்துட்டு இருந்துச்சு. அன்னப்பறவை கனியை சுத்தி வந்து நன்றி சொல்லும் விதமா ஆட்டம் போட்டுச்சு. கனிக்கும் ஒரே சந்தோஷம். கனியும் கூட சேர்ந்து ஆட்டம் போட்டுச்சு. அதுக்கு பிறகு தினமுமே கனி அந்த நதிக்கரை ஓரத்துல வெயிட் பண்ணுச்சு. ஒரு நாள் வானத்துல ஒரு சத்தம். பார்த்தா கனி பறந்து வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த தடவை தன்னோட நண்பர்களையும் கூட அழைச்சிட்டு வந்துருந்துச்சு. கனி இனிமே தனியா இல்லை. இன்னும் அழகான கதைகளை கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கனிங்கிற ஒரு குட்டி யானை காட்டுல தனியா விளையாடிட்டு இருந்துச்சு. அதோட பெரிய உருவம், பெரிய தும்பிக்கை இதெல்லாம். ஒரு பூனை மழையில நனைஞ்சு அசைவே இல்லாம நடுங்கிட்டு இருந்துச்சு. அங்க வந்து ஒரு நாய், அதுக்கு சொந்தமா போட்டுக்க துணி கூட இல்லை. ஆனா அன்பு காட்டுற மனசு பெருசாவே இருக்கு. அன்னைக்கு இரவு அந்த நாய் பூனைக்கு துணையா இருந்துச்சு. பாசத்திற்கு மொழி தேவையில்லை. இன்னும் அழகான கதைகளை கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு பூனை மழையில நனைஞ்சு அசைவே இல்லாம நடுங்கிட்டு இருந்துச்சு. அங்க வந்து ஒரு நாய்.
ஒரு குட்டி பூனை காட்டுல முள்ளல இருக்கிற இடத்துல மாட்டிக்கிச்சு. வெளிய வர முயற்சி பண்ணுது. ஆனா அதனால வெளியே வர முடியல. சோகமா சுத்தி முத்தி பாக்குது. யாராச்சும் என்ன காப்பாத்த மாட்டாங்களா கடவுளேன்னு யோசிக்குது. அங்கே ஒரு தேவதை வந்தாள். மென்மையான கரங்களில் காக்கும் கருணையாய் பூனைய அன்பா அரவணைச்சு, அந்த பூனைக்கு தேவையான உணவு மற்றும் பால் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்து அந்த பூனையோட வீட்டுல விட்டுச்சு. அந்த பூனை அந்த தேவதைய அன்பா பாத்துச்சு. சிறிய உதவிகளும் ஒரு வாழ்க்கைய மாற்றலாம். இன்னும் அழகான கதைகளை கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு குட்டி பூனை காட்டுல முள்ளல இருக்கிற இடத்துல மாட்டிக்கிச்சு. வெளி வர முயற்சி.
You want your hair to go.
குட்டிங்கிற ஒரு நாய் மீனுங்கிற பூனைய பார்த்து கேட்டுச்சு. மீனு, ஏன் இப்படி சோகமா இருக்க? விளையாடலாமா? மீனு, இல்ல குட்டி, ஒரு நண்பியை இழந்த பின் இதயம் வெறுமையாக இருக்குது. குட்டி புரிந்து கொள்ள முடியாமல் மெதுவாக அருகில் அமர்ந்தான். அப்போ சின்னாங்கிற ஒரு பட்டர்ஃப்ளை வந்துச்சு. சின்னா, நான் என் கூட்டத்திலிருந்து பிரிந்துட்டேன், பறக்க முடியல. மீனு சொல்லுச்சு, எனக்கும் அப்படிதான் நடந்தது. இங்கேயே இருக்கலாம், நாங்க உன்னை காத்துக் கொள்கிறோம். குட்டி சொல்லுச்சு, ஏய் சின்ன, இப்போ நீயும் நம்மளோட ஃப்ரெண்டு தான் இப்போ. சின்னா சொல்லுச்சு, நான் நனைஞ்சா என் சிறகு வேலை செய்யாது. குட்டி சொல்லுச்சு, வேணா கஞ்சி, நான் உன்னை தூக்குறேன். மீனு சொல்லுச்சு, இந்த இலை கீழ நாம மூணும் கூடியிருப்போம், இது நம்ம வீடு போலத்தான். சின்னா, கண்ணை மூடுங்க, நான் இப்போ பறக்க போறேன்.
மீனு சொல்லுச்சு, அப்படியா? ஓ, பறந்தா ரொம்ப சந்தோஷம். அப்போ குட்டி சொல்லுச்சு, ஆனா நீ போயிடாத. நீ போயிட்டேன்னு எங்களுக்கு கஷ்டமா இருக்கும். சின்னா சொல்லுச்சு, நான் போனாலும் இந்த இடமும் உங்களுடைய ஞாபகமும் என்னோட இதயத்துல எப்பவுமே இருக்கும். பிரிவு ஒரு பக்கம், நம்பிக்கை இன்னொரு பக்கம். ஒரு நாள் மாலை நேரத்துல ஒரு சிறிய சிறகு திரும்பி வந்து நட்பை மீண்டும் காட்டியது. இப்போ அந்த மூணும் ஒரு குடும்பம். இன்னும் அழகான கதைகளை கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கூட்டி ஒரு குழு குழுன்னு ஒரு குட்டி சீத்தா ஒரு மரத்துல தொங்குற வித்த பாக்குது. ஆச்சரியமா பார்த்துட்டு அந்த வேர்ல ஊஞ்சல் ஆட பாக்குது. முடியாம வழுக்கிலலுக்கு மேல விழுந்துருது. திருப்பியும் இடைவிடா முயற்சியோட பண்ணுது. இந்த தடவை சக்சஸ். ஊஞ்சல் ஏறி ஆட ஆரம்பிச்சது. தன்னம்பிக்கை இருந்தால் முடியாததென்று எதுவும் இல்லை.
இன்னும் அழகான கதைகளை கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒரு குழு குழுன்னு ஒரு குட்டி சீத்தா ஒரு
ஒரு குட்டி நாய் தன்னோட பறவை ஃப்ரெண்டோடக்கு ஒரு பார்க்ல தினமுமே சந்தோஷமா விளையாடுறாங்க. ஒரு நாள் பறவைக்கு அதோட சிறகுல ஒரு காயம் ஏற்படுது. அது பறக்க முடியாம விழுந்துருது. அந்த குட்டி நாய் விளையாடுறது எல்லாம் விட்டுட்டு பறவைய மெதுவா தன்னோட முதுகுல ஏத்திக்கிட்டு ஒரு மரத்துக்கு கீழே பாதுகாப்பா வைக்குது. அந்த மரத்துக்கு கீழேயே சாப்பாடு, தண்ணி எல்லாமே அதுக்காக கொண்டு வந்து வச்சு அந்த பறவைய பாதுகாப்பா பாத்துக்குது. அந்த பறவை நன்றியோட அந்த குட்டி நாய் பாக்குது. ரெண்டு பேரும் அமைதியா உட்கார்ந்து சூரிய உதயத்தை பாக்குறாங்க. இன்னும் அழகான தமிழ் கதைகளை கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒரு குட்டி நாய் தன்னோட பறவை ஃப்ரெண்டோடக்கு
ஒரு சிறிய மண் விநாயகர் சிலை காட்டில் ஒரு மரத்தடியில் வீற்றிருக்கின்றார். பறவைகள், முயல்கள் மற்றும் பட்டாம்பூச்சிகள் அதை சுற்றி வந்து தினமும் வழிபடுகின்றன. ஒரு நாள் கனமழை பெய்து சிலையின் ஒரு பகுதியை கரைத்து விடுகிறது. விலங்குகள் அனைத்தும் ஒன்றாக ஒன்று சேர்ந்து இலைகளை வைத்து தாங்குகிறார்கள். மழை நின்ற பின் சிலையின் கண்களிலிருந்து ஒரு கண்ணீர் துளி வீழ்கிறது. அந்த கணத்தில் ஒளிமயமான சக்தி அவர்களை சுற்றி வருகின்றது. தெய்வம் கூட உணர்வுகளை உடையது. இயற்கையே அதற்கு பதில் அளிக்கிறது.
I love trying skin.
ஒரு பாண்டா மேல இருக்கும் பேம்பு மரத்தை சாப்பிட வடிக்க பாக்குது. ஆனா அது சோம்பேறி. கயிறு கட்டி கிளைய இழுக்குது. கிளைய இழுத்ததும் பவுன்ஸ் ஆகி இலைகளுக்குள்ளே விழுந்துருது. அங்கேயே சிரிச்சுக்கிட்டு விழுந்த மூங்கில சாப்பிட்டே படுத்து கிடக்குது. சில நேரம் சோம்பல் கூட சுவாரஸ்யத்துக்கு துணை. இன்னும் அழகான தமிழ் கதைகளை கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு குட்டி வயல்வெளில மாடு, ஒரு ஆடு, முயல், வாத்து எல்லாரும் சேர்ந்து ரேஸ் ஓடுறாங்க. ஆடு, முயல், வாத்து எல்லாரும் வேகமா ஓடுறாங்க. மாடு மட்டும் மெதுவா பசும் புல்லெல்லாம் அசை போட்டுக்கிட்டே மெதுவா நடக்குது. ஆடு, முயல், வாத்து எல்லாரும் சோர்ந்து ரேஸ் ஓடி முடிச்சுறாங்க.
மாடு கடைசியா வந்தும் எல்லார் கூட சேர்ந்து டான்ஸ் பண்ணுது. மெதுவாக சென்றால் பரவாயில்லை, முடிவில் நீ தனித்து தெரிகிறாய். இன்னும் அழகான தமிழ் கதைகளை கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு குரங்கு காட்டுல ஒரு போனை கண்டுபிடிக்குது. யூடியூப்ல வாழைப்பழம் விமர்சன் சேனல் பாக்குது. ரொம்பவும் சந்தோஷமா சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துது. உடனே ஒரு வாழைப்பழம் விழுகிறது. அதை பார்த்து மிச்சம் இருந்த எல்லா குரங்குகளும் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்த பாக்குது. சப்ஸ்கிரைப் செய்தால்தான் சர்ப்ரைஸ் கிடைக்கும். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணா அடியேனுடைய சேனல்ல வளரும். இன்னும் அழகான தமிழ் கதைகளை கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Enjoy.
ஒரு ஆமை குளத்துக்கு பக்கத்துல மணல் கோட்டை கட்டுது. ஒரு வாத்து வந்து அந்த மணல் வீடு மேலேயே உக்கட்டுது. ஆமை அமைதியா பார்த்துட்டு சிரிச்சிட்டு ரெண்டு ஆமை சேர்ந்து பெரிய கோட்டை கட்டுறாங்க. ஆமை அண்ட் வாத்து ரெண்டு பேரும் பார்த்து சிரிக்கிறாங்க. உண்மையான நண்பர்கள் உங்களுடைய தோல்வியிலையும் உங்களை உற்சாகப்படுத்துவாங்க. இன்னும் அழகான தமிழ் கதைகளை கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு ஆமை ஒரு நாய்க்குட்டி கேமரா வந்து ஸ்மார்ட்டா போஸ் கொடுக்குது. திடீர்னு ஒரு அணில் மேல வந்து அமருது. கிளிக். அந்த படம் வைரல். லட்சம் லைக்குகள். நீ வித்தியாசமாக இருந்தாலே உலகமே உன்னை திரும்பி பார்க்கும். இன்னும் அழகான தமிழ் கதைகளை கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு நாய்க்குட்டி கேமரா வந்து ஸ்மார்ட்டா போஸ் கொடுக்குது. திடீர்னு ஒரு அணில் மேல வந்து அமருது. கிளிக். அந்த படம் வைரல். லட்சம் லைக்குகள். நீ வித்தியாசமாக இருந்தாலே. ஒரு நாய், யானை, குரங்கு, வாத்து எல்லாரும் சேர்ந்து ஃபாரஸ்ட் ட்ரிப்க்கு போறாங்க. மரக்கட்டையெல்லாம் சேர்த்து போட் மாதிரி செஞ்சு நதி வழியா பயணம் பண்றாங்க. அண்ட் போட் என்ன பார்க் பண்ணிட்டு எல்லாரையும் விழுந்து நீந்துறாங்க. நட்புடன் செல்லும் பயணம் தான் அற்புதம். இன்னும் அழகான தமிழ் கதைகளை கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு நாய், யானை, குரங்கு, வாத்து எல்லாரும் சேர்ந்து ஃபாரஸ்ட் ட்ரிப்க்கு போறாங்க. மரக்கட்டையெல்லாம் சேர்த்து போட் மாதிரி செஞ்சு நதி வழியா பயணம் ஒரு யானை குட்டி தன் தும்பிக்கையால் ஈய விர ட்ரை பண்ணுது. ஆனா திடீரென்று தும்மி அதோட ஃப்ரெண்ட் மேல தண்ணி அடிச்சிருது. அதோட ஒரு ஃப்ரெண்ட் ஒரு நிமிஷம் முறைச்சி பார்த்துட்டு அதுவும் பதிலுக்கு தண்ணி அடிச்சு விளையாட ஆரம்பிச்சிருது. ரெண்டு பேரும் ஜாலியா தண்ணிய மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டு விளையாடுறாங்க. இன்னும் அழகான தமிழ் கதைகளை கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு யானை குட்டி தன் தும்பிக்கையால் ஈய விர ட்ரை பண்ணுது. ஆனா திடீரென்று தும்மி அதோட ஃப்ரெண்ட் மேல தண்ணி அடிச்சிருது. அதோட ஒரு ஃப்ரெண்ட் ஒரு நிமிஷம் முறைச்சி பார்த்துட்டு அதுவும் பதிலுக்கு தண்ணி அடிச்சு விளையாட ஆரம்பிச்சிருது. ரெண்டு பேரும் ஜாலியா தண்ணிய மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டு விளையாடுறாங்க. இன்னும் அழகான தமிழ் கதைகளை கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு யானை குட்டி தன் தும்பிக்கையால் ஈய விர ட்ரை.